வணக்கம் அன்பான NextGen அன்பு நேயர்களே, உங்களை கண்டு மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களுடைய ஒவ்வொரு வினாடி பொழுதும் உங்கள் வாழ்க்கையின் வரலாறாக மாறுகிறது என்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள். அந்த வரலாற்றை மாற்றுவது எது என்ற ஒரு கேள்வி வரும்பொழுது அப்பொழுது வானமண்டலத்தில் உள்ள கிரகங்களை நாம் காட்டுகிறோம். அந்த கிரகங்கள் வானமண்டலத்தில் இருப்பது அப்படியே நம்மளுடைய பூமியில் வாழக்கூடிய நம்ம உறவுகள் மூலமாகவும் நாம் பார்க்கிறோம். ஒரு சிலர் அண்டத்தில் இருப்பதை பிண்டத்தில் காட்டுவதும், பிண்டத்தில் நடப்பதை இயற்கைக்குள் மாற்றி அமைத்து செயல்படலாம் என்றும் பல விதத்தில் ஜோதிட கலையானது உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தருது. அதில் இந்த NextGen அன்பு நேயர்களுக்கு உங்களுடைய அன்பு சித்தயோகியின் ஆசிகளும் பிரபஞ்ச ஆசிகளும். நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்திலும் அவரவர்கள் பிறந்த நாள், அவங்க பிறந்த நேரம், நாள், அதனுடைய மாதம், அதனுடைய வருடம், பிறந்த இடம், இந்த கோட்பாடை அடிப்படையாக வைத்துதான் ஒவ்வொருவரையும் நாம் பிரித்து பார்க்கிறோம். எத்தனையோ கோடி ஜீவராசிகளுக்கு மையத்தில் மனிதராக பிறக்கின்ற ஒவ்வொருவரும் அன்பே சிவம் என்ற ஒரு தத்துவத்தின் கீழ் வாழ்கிறோம். அன்பு உடைய மனிதனுக்கு ஆணவம் வரவே வராது. ஆணவம் என்பது ஒரு வகையான ஒரு இயக்கமும் தாக்கமும் கொண்டது. அது மனிதனை நேர்நிலையில் எடுத்து போகாது, ஆனால் போவது போல் ஒரு தோற்றமளிக்கும். அப்படிப்பட்ட இந்த நிலையில் உங்களுடைய 12 ராசிகளுக்குடைய கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்து கொண்டு எப்படி இயக்குகிறது, யாரை இயக்குகிறது, குடும்பத்தில் யாரை இயக்குகிறது. ஒரு உதாரணமாக, ஒரு தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லும்பொழுது அப்பொழுது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பையனுடைய ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம், தலைப்பிள்ளையோட ஜாதகத்தை கொடுங்கன்னுவோம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தாக்க பையனுக்கு ராகுதீசை நடக்கும், தகப்பனுக்கு ஆகாது. ஆனால் தகப்பன் தான் உடம்பு சரியில்லாத இருக்கார், ஆனால் பையனுடைய ஜாதகம் தகப்பனை தாக்கும். ஒரு லாட்ரி சீட்டு விழுது, அந்த லாட்ரி சீட்டில் விழுதுன்னா அந்த பையனுக்கு லாட்ரி சீட்டு விழுற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட யோகத்தை அவங்க பெற்றோர் அடைகிறாங்க. ஒரு வண்டி வாகனத்தில் போகிற ஒரு யோகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த யோகம் அந்த குழந்தைக்கு இருக்குது. அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூலு, அது இருக்கிற இடத்தெல்லாம் பொறுத்து நம்ம வீடு வாசல் வாங்குகிறோம். அப்போது குழந்தையால் பெற்றோருக்கும் பெற்றோருடைய சக்தியை நல்ல அனுபவிக்கக்கூடிய இந்த குழந்தைக்கும் ஒரு பரஸ்பர உணர்வுகளை பிரித்து தனித்தனியாக காட்டுகின்ற ஆற்றல் கொண்டது தான் இந்த ஜோதிடக்கலை. இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பிறந்த இடத்தை கொடுத்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அணுகினால் உங்களுடைய அற்புதமான வரலாற்றை நாங்கள் அற்புதமாக உங்களுக்கு தருவோம் என்று கூறிக்கொண்டு, அன்பான கன்னியாராசி நேயர்களே, அன்பு என்றால் கன்னியாராசி நேயர்களுக்கு தான் அது பொருந்தும். ஏனென்றால் இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு உள்ள ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு கேட்டால், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், உயர்ந்த நிலையில் இருந்தாலும் தாழ்ந்த நிலையை பற்றி யோசிப்பார்கள், தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் உயர்ந்த நிலையை பற்றி யோசிப்பார்கள். அவரவர்களுடைய பிறப்பு ஜாதகத்திற்கு ஏற்ப அது அவர்களை ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு எடுத்து செல்லும். இப்பொழுது இந்த சூரியன், குரு, புதன் இவர்கள்லாம் இந்த மாதத்தில் இருக்கின்ற சூழல் எப்படி இருக்குன்னா இந்த கன்னியாராசி நேயர்களை சார்ந்து தான் இருக்கும். ஒரு திட்டமிடுவதும் ஒரு செயல்படுவதும் இவர்களுடைய சூழல் இப்பொழுது மிகவும் கவனமாக சொல்லாலும் செயலாலும் நீங்கள் உங்களை புரிஞ்சு செயல்பட வேண்டும். ஸ்பீடு இருக்கக்கூடாது, கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் புதன் ரொம்ப ஸ்பீடானவன், காற்று தானே. அப்படிப்பட்ட அந்த காற்று ராசிக்குடையவன் பொன் பொருள் இழக்குங்க. இழந்து போவது நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. செலவு பண்ணுங்கள், நல்லா செலவு பண்ணிட்டீங்கன்னா உடலுக்கு எந்த கேடும் வராது. நீங்கள் செலவு பட வேணாம பணம் வேண்டும் என்று கேட்டால் அது பொருளாதாரத்தை கேட்கும் ராசி. அது பொருளாதாரத்தை கேட்கும்போது நோய் நொடி உங்களை வந்து சார்ந்து கொள்ளும். அப்படி நோய் நொடியில் போய் சிக்காத இருக்கணும்னா ஏதேனும் உங்களுடைய தடைப்பட்ட சூழல் எது இருக்கோ அதை போய் செய்யுங்க. ஒரு வீடு முடிக்கணும், அந்த வேலை முடியல, அது ரொம்ப நாளாக தொல்லை கொடுத்துருந்தா இந்த நேரத்தில் போய் அந்த வீட்டு வேலையை போய் செய்யுங்க. அப்படி செய்ய போனீங்கன்னா உங்களுக்கு செலவு வந்து சுப செலவாகி உங்களுடைய பழைய பிரச்சனை தீர்ந்து உங்களோட பக்குவத்தில் எடுத்துகிட்டு வரும். இல்லைன்னா நீங்கள் அமைதியாக இருந்து உங்களுடைய எல்லா சூழ்நிலையும் சாந்த ரூபமாக வைத்தா திடீர்னு எப்படி உங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப் போகுதுன்னு உங்களுக்கே தெரியாது. காரணம் என்னென்னா அப்படிப்பட்ட ஒரு பலம் இழக்கக்கூடிய தன்மையை இந்த ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உருவாக்கிவிடும். அதற்கு என்ன காரணம் என்ன, இந்த கேது பகவானுடைய சாரத்திலும் புதனுடைய சாரத்திலும் இந்த ராசி சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று ராஜகிரகங்களுடைய ராசியில் புதன் பகவான் உச்சமிடுகின்ற ராசியில் இந்த கன்னியா ராசியானது இருக்குது. இதுக்குள்ளே இருந்து கேது வெளியேறார்.
அங்கே உங்களுக்கு 6க்கு உடைய சனி பகவான், அதாவது 5 கூடைய 4க்கும் 5 கூடைய குரு, 4க்கும் 7க்கும் உடைய குரு 10லிருந்து அதனுடைய பார்வையை செலுத்துகின்ற இடம் குரு பார்க்க கோடி குத்த நிவர்த்தனை. அப்படி பார்வையை கொண்டு செலுத்தினாலும் இந்த சனி பகவானுடைய பார்வை அதை தடைப்பட வைக்கும். அதனால்தான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் பிரச்சனை வருவதற்கு முன்னதாக அந்த பிரச்சனையை நீங்களே புரிஞ்சு அவங்க உங்களுடைய தன்மைக்கேற்ப நடந்துங்க. குழந்தைங்க உங்களுக்கு கோபத்தை உண்டு பண்ணும். நடுத்தர வயதாக உள்ளவங்க நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செய்வாங்க. முதியவர்களாக இருந்தால் அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை வரும். ஏன்னா அவங்களுக்கு உடல் உபாதை. ஆகமொத்தத்தில் பிறருக்காக செய்யக்கூடிய மனோபக்குவம் படைத்த அந்த கன்னியாராசி நேயர்கள் இந்த நேரத்தில் பிறர் கொடுக்கின்ற அவருடைய பாதுகாப்புக்காக செய்கின்ற அனைத்தும் உங்களுக்கு தொல்லையாக மாறிவிடும். ஆகையினால் பொன் பொருள் இழந்தால் உடல் உங்களுக்கு பாதிப்பு வராது. பொன் பொருள் இழக்காத இருந்தால் உடலான பாதிப்புக்கு வரும். ஆகையினால் உங்களுடைய ராசியின் பக்குவத்தை புரிந்து, உங்களுடைய பிறவி ஜாதகத்தின் தன்மையை புரிந்து, அதன் மூலமாக என்ன செய்தால் நாம் இதிலிருந்து விடுபடலாம்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும் என்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள், உணர வேண்டும். ஏனென்றால் உணர்த்துவார்கள். தர்ம கர்மாதிபதி என்று சொல்லலாம், இல்லை பாதகாதிபதி என்று சொல்லலாம். அதே நேரத்தில் குரு பகவான் என்ன செய்கிறார்னா 10ஆம் இடத்துல இருக்கிறார். 5ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்குறார். அப்படி பார்க்கும்போது குடும்ப சம்பந்தமான வரவு செலவு சம்பந்தமான பிரச்சனையை இவர் செய்யதான் செய்வார். ஆகையினால் பகை கிரகங்களோடு கலந்து போகும்போது அதனுடைய ரேசானது உங்களுடைய சிந்தனையில் ஒரு தோய்வான எண்ணத்தை உண்டு பண்ணினாலும் அதை மனோபக்குவமாக நீங்கள் செயல்படுத்துங்கள், சிறப்பாக இருப்பீர்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.